இந்த ஆண்டு ரிலீஸ் ஆன படங்களில் தமிழ் சினிமாவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது மகாராஜா திரைப்படம். vijay sethupathi தன்னுடைய ஐம்பதாவது படமாக இந்த படத்தை தேர்ந்தெடுத்து பெரிய வெற்றியை பெற்றார். படத்தின் திரைக்கதை தென்னிந்திய சினிமா ரசிகர்களிடையே பெரிய அளவில் பாராட்டை பெற்றது. படத்தின் தியேட்டர் வசூல் நூறு கோடியை தாண்டி வசூல் வேட்டையாடியது. ஓடிடி தளத்தில் ரிலீஸ் ஆன பிறகு பலதரப்பட்ட ரசிகர்களாலும் இந்த படம் கொண்டாடப்பட்டது. சீனாவில் இந்த படத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததை ஒட்டி அந்த நாட்டில் இந்த படம் தியேட்டர்களில் ரிலீஸ் செய்யப்பட்டது. மூன்றே நாளில் ரஜினியின் எந்திரன் படத்தின் வசூல் சாதனையை முறியடித்தது. இருபத்தி ஒரு நாளில் பாகுபலி படத்தின் வசூல் சாதனையும் முறியடித்தது. இதனைத் தொடர்ந்து ஜப்பான் நாட்டிலும் இந்த படத்தை ரிலீஸ் செய்ய இருக்கிறார்கள். இந்த நிலையில் படத்தின் இயக்குனர் nithilan swaminathanுக்கு பெரிய ஜாக்பாட் அடித்திருக்கிறது. தெலுங்கு superstar chiranjeevi சமீப காலமாக இளம் இயக்குநர்களுடன் பணியாற்றுவதை பெரிய அளவில் விரும்பி வருகிறார். மகாராஜா படத்தின் வெற்றியை தொடர்ந்து nithilan swaminathanுடன் படம் பண்ணுவதற்கு chiranjeevi விருப்பம் தெரிவித்திருக்கிறார். இருவருக்கும் இந்த புது ப்ராஜெக்ட் குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.